முக்கியமா நான் இங்க சொல்றேன் இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரோலியோட நம்ம நன்றி சொல்லணும் மிகுந்த கரோலி இத பார்த்து சிஎம் சார் தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரி சொல்றீங்களே இந்தியாவுக்கே இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு காவல்துறை மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம் பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது அதனால சிஎம் சார் உங்க அரசியலாம் தூக்கி போட்டு தைரியமா தைரியமா விஜய் அவர்கள் தேர்தல் காவல்துறையை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்றத முடக்கிறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு காத்த நிப்பாட்ட முடியுமா வெள்ளத்தை நிப்பாட்ட முடியுமா அதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சார பயணம் இன்றையிலிருந்து தொடங்கிருச்சு